வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ஆற்காடு தொகுதி சார்பில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்களின் நூற்றி எட்டாவது ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் சிறப்பான முறையில் ஆற்காடு கிழக்கு ஒன்றியம் எசையனூர் எம்ஜிஆர் திடலில் நடைபெற்றது. இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் ஆற்காடு கிழக்கு ஒன்றிய செயலாளர் வளவனூர் திரு அன்பழகன் அவர்கள். ஆற்காடு கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிறப்பாக இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தினார். இதில் முன்னிலை வகுத்தவர்கள் எம் ராகவன், நாவா கிருஷ்ணன், ஜிம் சங்கர், எம் குமார், சாரதி என்ற Jayachandran, R Rajasekaran, K Sathish, T S Kandasamy, S Kala Sathish ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இதில் சிறப்புரை நிகழ்த்தியவர்கள் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் அமைச்சர், திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் மற்றும் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள், டாக்டர் மோ சமரசம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இதில் மேலும் வி கே ஆர் சீனிவாசன் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை, மாநில அண்ணா தொழிற்சங்கத்தின் துணை செயலாளர் பெல் தமிழரசன் அவர்கள், வாலாஜா நகரமன்ற வாலாஜா நகர செயலாளர் டபிள்யூ ஜி மோகன் அவர்கள், மாவட்ட துணை செயலாளர் டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், எஸ் கீதா சுந்தர் மாவட்ட இணை செயலாளர் அவர்கள், ஜே ரமா பிரபா மற்றும் சுகுணா கணேசன், அக்ரி பாலாஜி மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பிற அணி பொறுப்பாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்தப்பட்டது. இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் எம் மணி அவர்கள்.